தங்க குட்டீஸ், செல்ல குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு டேபிள் ரோஸ் தோட்டத்தில் ஆஃப்டர் அ லாங் டைம் உங்களுக்கு வந்து நான் இதை காமிக்கிறேன் இல்லையா? ஆமாம், இதுக்கு இடையில இதோட மெயின்டெனன்ஸ் நம்ம வந்து விடவே இல்லை, இதை பார்த்துட்டே தான் இருக்கிறோம். சூப்பராக வந்து இருந்துகிட்ருக்காங்க. அது செப்ரேட் கலர்ஸ். இது வந்து போன வருஷத்துக்கும் முந்தின வருஷமே நம்ம டூ இயர்ஸ் ஆச்சு நம்ம செப்ரேட் கலர்ஸ் வந்து இது பண்ணி. நிறைய பேர் இன்னுமுமே moss rose moss rose moss rose sister அவ்வளோ கலர்ஸ்ன்னு சொல்லிட்டு பழைய வீடியோஸ் பார்த்துட்டு கொஞ்சம் இதில் வந்து வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் புரிதல் கொஞ்சமாக இருக்கிறதுனாலையும் வந்து கேட்குறாங்க. எனக்கு புரிஞ்சுதான். நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து சேல் பண்ணுறேன் தான் பிளான்ஸு, இல்லைன்னு சொல்லலை. The same time இதை வளர்க்குறது எனக்கு பிடிக்கும். பிடிக்கிறத தாண்டி என் கஸ்டமருக்கு நான் இதை கொடுக்கும்போது அவங்களுக்கு அது காசு போட்டு வாங்குறாங்க. இன்றைக்கே நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி கலர்னு சொன்னாலும் கண்ணை மூடிட்டு வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. மினிமமாக ஒரு ஐம்பது ஆர்டராவது இம்மீடியட்டாக எனக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் நான் சேல் பண்ணலை. ரீசன் என்ன அப்படின்னு நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து தமிழச்சி கார்டன் யார் எப்படி என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. அதை புரிஞ்சுக்கிட்டவங்க இன்னைக்கு வரைக்கும் நான் என்ன சேல் போடுறேனோ அதை பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. சில பேர் புரியாமல் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் சிஸ்டர் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றீங்க, ஏன் சிஸ்டர் டேபிள் ரோஸ் கேட்டாலே சோல்ட் அவுட், இல்லைனா வந்து not available அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. ரீசன் லேட்டஸ்ட்டாக உள்ள வீடியோஸ் பாருங்கள் தங்கங்களா. லேட்டஸ்ட் வீடியோஸ் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு புரியும் எதனால் இல்லைன்னு சொல்கிறாங்க, எதனால் வந்து இப்படி சொல்கிறாங்கன்றது. நான் வந்து கார்டனிங் பண்ணுறேன் தான். நான் கொடுக்குற ஒரு விஷயம் எனக்கு காசு கையில் நிற்கணும் அப்படின்னா எனக்குன்னு ஒரு பிலீஃப் இருக்குது. இந்த கார்டனிங் அதை சொல்லுவாங்கல்ல, செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லி, அதை நான் ரொம்ப பிலீவ் பண்ணுறேன். அட் the same time பேரளவில் பிஸ்னஸ் பண்ணுற ஆள் நான் கிடையாது. அஃப்கோர்ஸ் இதை நான் வந்து பேஷனாக தொடங்கி ப்ரொஃபஷன் மாற்றிட்ட போது நான் எடுத்துக்கிட்ட, எனக்குள்ளே எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம்னு எடுத்து வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து உழைக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம் தான் நம்ம கையில் நிற்கும். அப்படிங்கும்போது இந்த டே டேபிள் ரோஸை நம்ப மாட்டீங்க. நான் வந்து நம்பர் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாட்டாக இருக்கட்டும், நான் லைன் கட்டி இப்படி வச்சுருக்கிறதா இருக்கட்டும், இந்த ஸ்டா ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கிறதா இருக்கட்டும், அடுத்தடுத்து சேல் பண்ணுறவங்க இதை வந்து நம்ம காப்பி கேட்டுன்னு சொல்லலாம், அதே சேம் டைம் நல்லபடியாக இதை பார்த்து உழைக்கிறாங்கன்னு சொல்லலாம். ரெண்டு விதத்துலையும் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ இந்த எந்த எங்கே வாங்குறீங்க சிஸ்டர் பாட்டு, என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்கன்னு எல்லாம் நம்மக்கிட்ட வந்து கேட்கும்போது நான் சொல்லி தான் இருக்கேன். அது எப்படின்னா அவங்களுக்கும் உழைக்கிற மனம் இருக்குது அப்படிங்கிறபோது அவங்க உழைச்சிக்கட்டும், அதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா ஓகே தானே அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ எனக்கு பணம் வருது, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணி வர்ற பணம் எனக்கு நிலைக்கும். அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணலை, நம்ம ஃபேக்காக பண்ணுறோன்றப்ப அது நிலைக்காது. இப்படிங்கிறதுல நான் ரொம்ப வந்து ட்ரூவாக இருக்கிறேன் நான். அதனால தான் நீங்கள் தமிழச்சி கார்டனோட கிராஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சு சேல் பண்ணிட்டு இருந்த நம்ம தோட்டம் போட்டு அதுக்கப்புறம் தோட்டம் மாற்றி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த படிக்கட்டு எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, செய்யும் தொழிலே தெய்வம்னு சொன்னேன் இல்லையா? நம்ம செய்கிற ஒரு வேலையை நம்ம மனசாட்சிப்படி ஒரு பத்து ரூபாய் நம்மளுக்கு இன்றைக்கி வருதுன்னாலும் அந்த மனசாட்சிப்படி நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு சேல் பண்ணி கொடுத்துட்டு அவங்க வீட்லேயும் அது நல்லபடியாக வரணும் அப்படின்னு நினச்சி கொடுக்கும்போது அது நம்மளுக்கு நிலைக்கும். சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, அந்த சம்பாதிக்கிறது நிலைக்குதா, ஒரு பிஸ்னஸ் தான் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோமாங்கிறதுல தான் அதோட சக்ஸஸ் இருக்குது. Without borrowing money from somewhere. எப்படி சொல்கிறது, நான் கடனுக்காக நான் செய்கிறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுட்டாங்க இவங்க வச்சுட்டாங்க நானும் வைக்கிறேன் பாருன்னு கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி பண்ணுவாங்க. அதுக்கு பேர் சக்ஸஸா? அது நிலைக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, not only இந்த பிஸ்னஸ், காமனாக நான் சொல்கிற ஒரு விஷயம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் போட்டு வச்சுருக்கேன் ஃபைவ்னு சொல்லிட்டு. இது மாதிரியே ஒரு அஞ்சு தொட்டி ஆறு தொட்டியெல்லாம் ஃபைவ்னு போட்டு வச்சுருப்பேன். இது ரெண்டு வருஷமாக எனக்கு இதே தொட்டியில் ஃபைவ்னு இருக்கும்போது நான் பிளான்ஸ் எடுக்கும்போது எனக்கு எல்லா தொட்டிலையுமே நம்பர்ஸ் இருக்கும். உங்களுக்கு எல்லா தொட்டிலையுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எயிட்டீன்னு போட்டிருக்கேன். இதில் செவன்டீன் செவன்டீன் அதுக்கப்புறம் எயிட்டீனு, இதெல்லாமே எயிட்டீன், அதுக்கப்புறம் நைன்டீன், அதுக்கப்புறம் நைன்டீன்லேயே ஒரு நாலஞ்சு தொட்டி போட்டிருப்பேன். எல்லாமே இருந்து ஏன் நான் இப்போ கொடுக்கல அப்படின்னு நான் சொல்லி நம்பர்ஸை வந்து போட்டு வச்சுட்டு நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை வந்து என்ன பண்ணுறோம், பிரித்து வச்சு இது பண்ணுறோம். ஒன்றுலேருந்து அங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஒன்றுலேருந்து ஸ்டார்டிங் பாருங்கள் ஃபோரு இப்படி இருக்கும். இதை வந்து ஏன் இப்போ நம்ம சேல் கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் போன மாதத்துலேருந்தே கொடுக்கல. ரீசன், போன மாதம் நான் இதை சேல் கொடுத்துருந்தேன்னு வைங்க, என்ன சொல்லுவீங்க, நல்லா பூத்துட்டு போன மாதம்லாம் வேறு லெவலில் பூத்துருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோலே, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எங்கேயாவது மாவு பூச்சி பார்ப்பீங்க நீங்கள்? வாய்ப்பே கிடையாது. மாவு பூச்சியும் வர்றதில்ல. மாவு பூச்சிக்கான சொல்யூஷன் கொடுத்து அதை நம்ம அது இல்லாமல் ஆக்கினா தான் நெக்ஸ்ட்டு சீசனுக்கு இது பண்ண முடியும். புல் இல்லாமல் ஆக்கினா தான் வேலையாட்களுக்கு புல் கொடுத்து ரீபாட் பண்ணி வச்சாதான் நம்ம இதெல்லாம் செலவு பண்ணி நம்ம எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம செலவு பண்ணி பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்றதுக்காக அந்த காசு எடுக்கணுன்ட்டு கஸ்டமர் தலையில் கட்டினோன்னா அந்த காசு நல்லா இருக்கும்னு என்னை பொறுத்த வரைக்கும், நான் என்னை பற்றி மட்டுமே பேசுகிறேன், அது வந்து தப்பு. அதனால் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் மட்டும்தான் நான் கொடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூத்திருந்த பூவெல்லாம் இப்போ கலர் இப்படி ஆகுதா? எல்லாரும் நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்கோம், இங்கே இருக்க வெதர் தானே உங்களுக்கும் இருக்கும். அதே மாதிரி இப்போ அடினியம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது அடினியம். நான் அடினியம் கொடுக்க மாட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன். ரீசன், உங்களுக்கு நான் கொடுத்தாலும் அதை வச்சு வளர்த்தி இந்த மழை காலத்தில் எடுக்கிறது கஷ்டம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது மாவுப்பூச்சி கிடையாது, இது வந்து பூத்திருந்த அந்த பூ வந்து இந்த மழைக்கு இப்படி ஆகுறது. நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, டேபிள் ரோஸ் வந்து இப்போ நம்ம மழைக்கு வச்சு விட்டுட்டோம்னா பொது பொது பொதுன்னு சூப்பராக இது பண்ணிட்டு வரும், ஏன் தரமாட்டேன்றாங்க, திட்டெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. டேபிள் ரோஸுக்கு நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் ஜம்போ வெரைட்டி பாருங்கள் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு. போன மாதம் தான் புல் எடுத்தோம், இப்போ திரும்ப புல் வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜம்போ வெரைட்டி சொன்னேன் இல்லையா. என்ன ஆகும்னா மழை அதிகம் ஆக ஆக பூக்களோட வரவு குறைஞ்சிரும். இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சன்லைட் வேணும் டேபிள் ரோஸுக்கு.
அது இருக்கும்போது தான் உங்களுக்கு பூக்களும் நிறைய வரும், பூக்களும் பூக்கும். கொஞ்சம் வெதர் சேஞ்ச் ஆகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு பூக்கிறப்போ பத்து பதினோரு மணிக்கு தான் பூக்கும். ஈவினிங் வர ஓரளவு நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வச்சு வளர்த்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் தான் நம்ம வந்து என்ன பண்ணுறது, வேண்டாம் சேல் அப்படின்னு என்ன பண்ணுறோம், ஸ்டாப் பண்ணுறோம். இல்லைன்னா இன்னைக்கு நினச்சாலும் வியாபாரம் ஆகணும், காசு வரணும்னு சொல்லி டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்கலாம். தமிழச்சி கார்டன் அது கிடையாது. உங்களுக்கு லேட்டாக ரிப்ளை வர்றதுக்கான ரீசனும் அதுதான். ஒரு ஆர்டர் எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு முதல்ல டிஸ்பேட்ச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்குவோம். பொறுமையாக இருந்து வாங்குறவங்க வாங்கட்டும், அப்படி இல்லைன்னு நினைக்கிறவங்க எங்கேயாவது ஏமாந்து போட்டோம் அப்படின்னு நான் தான் நினச்சிக்குவேன். நான் ஏன் இவ்வளோ அவசரம் கார்டனிங்கில் வந்து அப்படின்னு வந்து நான் நினச்சிக்குவேன். இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா? இனி வர மழை காலத்துக்கு இப்போ கூட பரவாயில்லைங்க, இன்னும் வர்ற மழை காலம் அடுத்தது நவம்பர் டிசம்பரில் பனி சுத்தம் எல்லாம் அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க இந்த தொட்டியில். இதெல்லாம் நான் வந்து லாஸ்ட் இயர், அதுக்கு முந்தின வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தது. அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் இப்போ நான் கட்டிங்ஸ் எடுத்து உங்களுக்கு நான் திக்கு ஸ்டெம்மாகவே நான் கொடுக்குறேன்னாலும் நீங்கள் வீட்டில் வச்சு வைப்பீங்க. ஒரு இரநூத்தம்பது ரூபா சொல்லுங்கள் மினிமமாக போட்டு வாங்குறீங்க, வேஸ்ட்டு தானே அது. அதை ரெயின் லில்லியில் போடுங்க, எல்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா, சில வெரைட்டி பத்து ரூபாய்க்கு போட்ட வெரைட்டிலாம் கொடுத்து முடிச்சிச்சு. இது அடுத்த சீசனுக்கும் அதே ரேட்டுக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் அதில் நீங்கள் இப்போ என்ன கொடுக்குறோமோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி வாங்குங்க. இல்லாத ஒரு பொருளை கேட்காதீங்க. இல்லாத மீன்ஸ் கொடுக்காத ஒரு பொருளை கேட்காதீங்க. தமிழச்சி கார்டன் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் இல்லாமல் பண்ண மாட்டேன். ஸோ இல்லை அது வந்து இப்போ வேண்டான்னு நினச்சதான் நான் இப்போ கொடுக்கல, அதுக்காக ஸ்டாக் இல்லாமல் கொடுக்காமையோ ஏதோ அதெல்லாம் கிடையாது. ஓகேவா? கண்டிப்பாக இருக்குது, அவ்வளோ இருக்குது நம்மக்கிட்ட. எல்லாம் செப்பரேட் பண்ணி இது பண்ணி வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பூத்துட்டும் இருக்காங்க. ஆனாலும் நான் வந்து கொடுக்க மாட்டேன். ரீசன் நான் சொல்லிட்டேன், என் தங்கங்களுக்கு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அது நல்லபடியாக வளர்ந்து வரணும். உங்கள் கையில் வந்ததுக்கப்புறம் உங்களோட ஃபீட்பேக் சந்தோஷமாக இருக்கணும். நம்ம ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா ப்ரமோஷனை வெளியில் தேட தேவையில்லை. நம்ம கஸ்டமரே அதை வச்சு வளர்த்து அவங்க ஸ்டேட்டஸில் போடும்போதோ, அவங்க வந்து பூத்து இது பண்ண போகும்போதோ அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க, ஏ இங்கே வாங்கு நல்லா இருக்குது, குவாலிட்டியாக தராங்க. வாங்கிட்டாலும் அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது தெரியாமல் வச்சு இது பண்ணிட்டோம்னா ரெஸ்பான்ஸ் நல்லா பண்ணுறாங்க அப்படின்ற ரெக்கமெண்டேஷனில் வர்றது தான் என்னோடக்கு வந்து நான் கிடைக்கிற ரியல் ப்ரமோஷனாக நான் நினைக்கிறேன். மற்றபடி நம்ம போய் சொல்லி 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 எல்லாம் வந்து இவங்ககிட்ட அவங்ககிட்ட சொல்லி அவங்ககிட்ட இவங்க சொல்லி இந்த இதெல்லாம் வந்து நான் பண்ணுறதில்ல. எனக்கு கஸ்டமரோடது தான். இப்போ நான் இதை கொடுக்குறேன், டேபிள் ரோஸ் வாங்கிடுறாங்க, வைக்கிறாங்க. கார்டனிங் பற்றி தெரியலை, இல்லை டேபிள் ரோஸ் வந்து இந்த இந்த சீதோஷ்ண நிலைக்கு, ஏன்னா அவங்க வேறு ப்ரொஃபஷனில் இருப்பாங்க, கார்டனிங் பற்றி ஓவரால் பார்ப்பாங்க. ஏ அழகாக இருக்கலாம், வாங்கி வச்சிடலாம். இந்த சீது இது சீசனபிள் இது வாங்குவாங்கள்ல, கிறிசாந்திமம், இன்னும் நிறைய ஆர்னமெண்டல் இது தொட்டி தொட்டியாக நர்சரியில் கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா தொட்டி தொட்டியாக இல்லை நூறுரூபான்னு சொல்லிட்டு வாங்குவோம். சாமந்தியை சம்மன் சாமந்தி வாங்கி வைப்போம். ஆனால் ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதத்துல அது போயிடும்.
அதை வந்து அந்த கார்டனிங் ஃபீல்டுலேயே இருந்து அதை வாங்கி வச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு தான் தெரியும், ஓ இது இப்படி போயிடும், இப்படி இருக்கும், சீசன் பார்த்து வாங்கணும்னு. மேபி அவங்க ஒரு டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், வேறு ஒரு ஒர்க் ஆன்லைன் சேலே வேறு ஏதாவது ப்ராடக்ட் பண்ணுறவங்களா இருக்கலாம். அவங்களுக்கு தேவை வரைக்கும் வீட்டில் அழகாக ஒரு இது பெண்ணும் நானும் பெண் தானேங்கிற மாதிரி நம்மளுக்கு கார்டனிங் பண்ணணும்னு ஒரு ஆசையில் எல்லோரும் வாங்கி வைக்கணும்னு தோணும். பட் சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ற மாதிரி எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத ஆராயறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்காது. அதனால தான் இதை ஆராய்ஞ்சு கொடுக்குற நம்ம எந்த சீசனுக்கு கொடுக்குறோமோ அதை பார்த்து இது பண்ணணும். இப்போ வாங்கிடுறாங்க, வாங்கி என்ன பண்ணிடுறாங்க, வச்சு விட்டுடுறாங்க. இதை நான் வச்சு விட்டா வந்துருமே, ஏ இது என்ன இப்போ வரல இப்படி கிடக்கேச்சி, இவங்ககிட்ட வாங்கினது நல்லாவே இல்லைப்பா, வராது போல, இவங்ககிட்ட வாங்கக்கூடாதுப்பா. நெக்ஸ்ட் சீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் வேறு யார்கிட்ட வாங்குவாங்க, ஆ அவங்கக்கிட்ட வாங்கினா சூப்பராக வந்துருச்சுப்பாங்க. அதெல்லாம் மேட்ரே கிடையாது. என்ன சீசனில் எப்படி நம்ம வைக்கிறோம், இதெல்லாம் வந்து சாதாரணமாக தூக்கி த்ரோ பண்ணால் வரக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், சீசனுக்கு எப்பன்றதை பார்த்து நம்ம இது பண்ணணும். இந்த மழை காலத்துக்கு பனிக்காலத்துக்கு சுத்தமாக இது கிடையவே கிடையாது. வர்ற மார்ச்சுக்கு மேலே இதுக்கு சீசன் இருக்குது. இந்த வருஷம் அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச்சில் நான் இது கொடுக்குறதா ப்ராமிஸ் பண்ணி கொடுக்க முடியல. ரீசன் எனக்கு அடினியம் நியூ வெரைட்டிஸ் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணிட்டேன். அப்போல்லாம் பூத்து குலுங்குச்சு. அந்த சீசன்லேயே நான் கொடுக்க முடியல. ஏன்னா எனக்கு வந்து அது ஓவர் ஆனதுனால என்னால் வந்து முடியல. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நல்ல ஒரு உடல் சுகம் இது இருந்ததுன்னா வர்ற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் நல்லபடியாக நான் கொடுக்கணும்னு இப்போ நினைக்கிறேன். அப்போவும் அடினியம் பூக்க ஆரம்பிச்சிடும், அடினியம் இது பண்ண ஆரம்பிச்சிடும். என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரிலங்க. பாருங்கள், புல்லுலேருந்து போன மாதம் எடுத்த புல் இந்த மாதம் பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வா டேபிள் ரோஸை இத்தனை பேக் அனுப்புகிறாங்க, அத்தனை பேக் அனுப்புகிறாங்க, எப்படியெல்லாம் பாருங்கள் வச்சு வளர்க்குறாங்கன்னு தோணும். இது எல்லாத்தையும் பிடுங்கிறதுக்குள்ளே நம்ம தாவு தீந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் தெரியுமா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், தெரியுதுங்களா? இதெல்லாம் மெயின்டைன் பண்ணி இது பண்ணி தான் யூடியூப்பில் உங்களுக்கு எப்படி காமிக்கிறேன், அழகழகழகா வீடியோ காமிக்கிறேன் நான். இதெல்லாம் பாருங்கள், கொடியே படர்ந்து போய் எப்படி இருக்கு. இதெல்லாம் வந்து சீட்ஸ் சீட்ஸ் போட்டு வச்ச தொட்டியிலேருந்து வந்த ரெயின் லில்லிஸு எப்படி இருக்காங்க பாருங்கள். சான்கார்லஸ் இதில் இருக்காங்க. இவங்கெல்லாம் டியரா போன மாதம் கூட ரொம்ப நல்லா இருந்தாங்க. யோசிச்சு பாருங்களேன், என்கிட்ட காசு போட்டு நீங்கள் பணம் இது பண்ணி வாங்கிடுறீங்க, உங்களுக்கு வச்சு அது உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆகும். அதில் ஏன்ப்பா காசை போடுறீங்கன்னு தான் கேட்குறேன். எந்த ஆன்லைன் செல்லராவது இவ்வளோ டீட்டெயில் சொல்லுவாங்களா பாருங்க. அதனால் புரிஞ்சுட்டு இதை கொடுக்கும்போது வாங்கிக்கோங்க. யாராவது டேபிள் ரோஸ் கேட்டு வரீங்கன்னா நான் இந்த வீடியோவை தான் அனுப்பணும், எனக்கு வேறு வழி தெரியலை. ஏதாவது ஒரு வீடியோ எப்பயாவது இருக்கிறத பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து கேட்கும்போது நம்ம அப்படி தான் சொல்கிற மாதிரி இருக்குது. இது பாருங்கள், ரெயின் லில்லி சொன்னால சீட்லேருந்து வந்தது நிறைய வித்தியாச வித்தியாசமாக வந்துட்டுருக்கு. இதை பிரித்து வைக்கிறதுக்கு டைம் இல்லாமல் நான் வச்சுட்டு இருக்கிறேன்ப்பா. இந்த டப்புலையுமே ஃபுல்லாக அதே தான் இருக்குது. சீட் க்ரோன் நிறைய பேர் காமனாக இருக்கிற மாதிரி இருக்கிறது வந்து நான் கொடுப்பேன் எப்பயாவது. இதெல்லாம் பார்க்க லவ்லி செப்பி மாதிரி இல்லை. சீட் க்ரோனில் நிறைய இந்த மாதிரி வரும். இதுக்கு ஒரு பேர் வச்சு விற்கலாம். அதுவும் சொல்கிறேன் நான், பேரளவில் அந்த மாதிரிலாம் நான் கொடுக்குற ஆள் கிடையாது. சீட் க்ரோன் என்கிட்ட வந்ததுன்னு சொல்லி ரொம்ப லோ காஸ்ட்டுக்கு கொடுப்பேன். சில பேர் அதை வாங்கி ஹாப்பியாக வச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ ஏன்னா இது மாதிரியே ஃபீல்டில் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. This is not so unique.
ரொம்ப அப்படியே வி- வித்தியாசம் யூனிக்குன்னுலாம் சொல்ல முடியாது. ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பியூட்டிஃபுல் இல்லை, அழகு கலர், க்யூட்டாக இருக்காங்க. அடுக்கில் அந்த மாதிரி ஒரு ஆஷ் கலரில் அங்கே ஒயிட் இருக்காங்க பாருங்கள், ஒயிட் அங்கே. இது நிறைய பேர் இந்த ப்ளூ பர்பிள்லாம் கேட்குறீங்க தங்கங்களா. ப்ளூ பர்பிள்லாம் கொடுக்கலாம், ஆனால் கொஞ்சம் ரொம்ப இதில் இருந்ததே தூக்கி போட்டு இதில் பிங்க் இருக்குது, பிங்க் இருக்குது சிஸ்டர், பிங்க் இருக்கான்னு கேட்குறீங்க. இது வரைக்கும் நான் பிங்க் பார்த்தது இல்லைப்பா. நிறைய இடங்கள்ல சீட்ஸ் எல்லாம் பிங்க் பிங்க்குன்றாங்க. பட் இந்த ஒய்லெட்டு தான் ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி பூக்குது எனக்கு தெரிஞ்சு. அது ஒரு ஒரு ஷேடில் வீடியோ ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த மாதிரி வருது. மற்றபடி ரியலாகவே பிங்க்காகவே தான் பூக்குது. நேரில் கண்ணால் பார்க்கும்போதுன்னா சந்தோஷம். யாராவது இருந்தால் கூட எனக்கு கொடுங்க.